மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
AIADMK கட்சி அலுவலகத்திற்கு தாங்கள் சென்றபோது குண்டர்களை ஏவி EPS தங்கள் மீது தாக்குதல் நடத்தினார் என சிபிசிஐடியிடம் OPS ஆதரவாளரான JCD Prabhakar வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதிமுக பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் கடந்த ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடந்தது. அதே நாளில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கும் அதிமுக கட்சி அலுவலகத்திற்குள் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. கட்சி அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து முக்கிய ஆவணங்களை திருடிவிட்டனர் என EPS தரப்பினரும், குண்டர்களை ஏவி EPS எங்கள் மீது தாக்குதல் நடத்தினார் என OPS தரப்பினரும் ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். EPS தரப்பினர் கொடுத்த புகார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பன்னீர்செல்வம் தரப்பினர் அளித்த புகார் மீது ECR ரசீது மட்டுமே வழங்கப்பட்டதாக குற்றம் சாட்டி JCD Prabhakar Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதை விசாரித்த நீதிமன்றம் புகார் மீது முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம் என சிபிசிஐடி போலீசாருக்கு உத்தரவிட்டது. இதையடுத்து புகார்தாரரான JCD Prabhakar Chennai எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் DSP Mathiyazhagan முன் ஆஜராகி கட்சி அலுவலகம் சென்றபோது குண்டர்களை ஏவி EPS தங்கள் மீது தாக்குதல் நடத்தினார் என்றும், குண்டர்கள் எங்கிருந்து வந்தனர், தங்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்தினர், காயமடைந்தவர்கள் விபரம் ஆகியவை குறித்தும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்.